ஹாய், இப்போ நம்ம சுருள் ஸ்வீட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்க. ஒரு பாத்திரத்தில் 1 கப் மைதா, கொஞ்சமாக சால்ட், தட்டி வச்சுருந்த சோம்பு, 2 ஏலக்காய் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஒரு 1/2 ஸ்பூன் கீயும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அதை ஃபஸ்ட் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மாவு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். நல்லா டைட்டாக மாவு பிசையணும். நல்லா பிசைஞ்சதும் ஒரு ஸ்பூன் ஆயில் மேலே சேர்த்து ஒரு 20 மினிட்ஸ்க்கு அதை அப்படியே வச்சிடலாம். இப்போ நம்ம சர்க்கரை பாவு ரெடி பண்ணிடலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரம் வச்சு அதில் 1 கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. 1 கப் சர்க்கரைக்கு 3/4 கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்ததும் அது பாகு பதத்துக்கு வரும். கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அந்த சர்க்கரையை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். எதுக்கு ஃபில்ட்ரு பண்ணுறோன்னா, சர்க்கரையில் நிறைய அழுக்கு இருக்கும், நம்ம அப்படியே சாப்பிடக்கூடாது. அதனால் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை ஃபில்ட்ரு பண்ணும்போது பாருங்கள் அதில் எவ்வளோ டஸ்ட்டு வருதுன்னு. இப்போ ஃபில்ட்ரு பண்ணுங்கள். ஹீட் பொறுக்கிற அளவுக்கு ஃபில்டரில் ஊற்றணும். ஃபில்ட்ரு ஆனதும் அதில் எவ்வளோ டஸ்ட் இருக்கும் பாருங்கள். இதனால தான் நம்ம ஃபில்ட்ரு பண்ணோம். இப்போ நம்ம ஏலக்காவை தூவி சர்க்கரை பாகு அப்படியே வச்சுட்டு, இப்போ சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சோம் இல்லையா, 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா டைட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி திரட்டி எடுத்துக்கலாம். நான் 6 பால்ஸ் வச்சுருக்கேன். ஆறுத்தையுமே திரட்டிட்டு ஒன்று மேலே ஒன்று நம்ம அடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அதில் கீ ஆட் பண்ணி கொஞ்சம் மாவு டஸ்ட் பண்ணி ஒன்று மேலே ஒன்று அடுக்கிட்டு அதை அப்படியே நம்ம ரோல் பண்ணிக்கலாம். ரோல் பண்ணி லாஸ்ட்டாக கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி டைட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது பிரிஞ்சு வராது, சரிங்களா? இப்போ ரோல் பண்ணிவிட்டு கீழே லாஸ்ட்டாக நம்ம வாட்டர் ஆட் பண்ணி நம்ம டைட் பண்ண போகிறோம். ரோல் பண்ணதும் ஒரு கத்தி வச்சு அதை அப்படியே கட் பண்ணிங்கன்னா ஃப்ளஃபியாக வரும். நான் கட் பண்ணி காட்டுறேன். கட் பண்ணிங்கன்னா அப்படியே ஃப்ளஃபியாக வரும், ஓகேங்களா? இப்போ நம்ம ஆயில் நல்லா ஹீட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதை அப்படியே நம்ம ஆயிலில் போட்டு பொரிக்க போகிறோம். நல்லா ப்ரௌன் கலரில் பொரியணும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம ஆயிலில் போட்டு பொரிச்சிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணுங்கள். அப்போ தான் அது உள்ளே எல்லாமே குக் ஆகும். நல்லா குக் ஆனது, நல்லா பொரிஞ்சதும் நல்லா ப்ரௌன் கலரில் வந்ததுமே நம்ம அதை எடுத்து சர்க்கரை பாகில் சுட சுட அப்படியே போட்டுடலாம். போட்டிங்கன்னா ஒரு 30 மினிட்ஸ்க்கு அது அப்படியே இருக்கட்டும். 30 மினிட்ஸ் கழித்து எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எதனா நட்ஸ் வேணும்னா அதையும் நீங்கள் மேலே போட்டுக்கலாம். நான் கேஷ்யூஸ் போட்டிருக்கேன்.
நல்லா ஃபைனாக கட் பண்ணிவிட்டு கேஷ்யூ ஆட் பண்ணிக்கலாம். சர்வ் பண்ணிங்கன்னா டேஸ்டியான சுருள் ஸ்வீட் ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you, bye.